திருப்பாவை பாசுரம் மூன்று. இந்த மூன்றாவது பாசுரம் வாமன அவதாரத்தோட சிறப்பை பற்றி சொல்கிறது. இந்த வாமன அவதாரத்தை ஆண்டாள் உத்தம அவதாரம் அப்படின்னு சொல்கிறாள். Thiruppavai Pasuram 3. இந்த பாசுரத்துல ஆண்டாள் வாமன அவதாரத்தை உத்தம அவதாரம் அப்படின்னு சொல்கிறாள். திருப்பாவைய மூன்று பாகங்களாக பிரித்தாள். முதல் பத்து, அடுத்த பத்து, அதற்கு அடுத்த பத்து, இப்படி பத்து பத்தா பிரிச்ச அந்த மூன்று பாகங்களிலும் ஒரு பாசுரத்துல வாமன அவதாரத்தை பற்றி ஆண்டாள் பாடுகின்றாள். ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் இப்படி முழுமையான அவதாரங்கள் இருக்கும்போது இந்த வாமன அவதாரத்தை அவள் ஏன் உத்தம அவதாரம் அப்படின்னு சொல்கிறாள்? ராம அவதாரத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் ராவணனையும் கம்சனையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் அவதரித்தார்கள். ஆனா இந்த வாமன அவதாரத்தில் மட்டுமே பகவான் மகாபலியை அழிக்காமல் அவனுக்குள்ள இருந்த அந்த அகந்தையை மட்டும் அழித்து அவனையே ஆட்கொண்டு பகவான் மகாபலியை ஆட்கொண்டு அவனுக்கு காவலனாக என்றுமே நிற்பதால் இந்த அவதாரத்தை ஆண்டாள் உத்தம அவதாரம் அப்படின்னு சொல்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி மூன்றடி நிலத்தை யாசித்து மகாபலியிடம் குள்ளனாக வந்து நின்ற பகவான் ஓரடியால் மண் அளந்து ஈரடியால் விண்ணை அளந்து மூன்றாம் அடிக்கு நிலம் இல்லாமல் நிற்க மகாபலி தன்னுடைய தலைமேல் அந்த திருப்பாதங்களை வைத்துக்கொள்ள சொன்னான். இப்படி மகாபலியை அழிக்காமல் அவனோட கர்வத்தை மட்டுமே அழித்ததால் இந்த அவதாரத்தை உத்தம அவதாரம் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாள். இப்படிப்பட்ட இந்த உத்தம அவதாரத்தோட சிறப்பை நம்ம எடுத்து பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நம்ம பாவை நோன்பை மேற்கொள்ள போகின்றோம். அதனால அந்த பாவைக்கு, அந்த காத்தியாயினி சிலைக்கு நம்ம பூ மாலை எல்லாவற்றையும் சாற்றி மகிழப் போகின்றோம். அதற்கு முன்னால் நம்ம நீராடி விட்டு வரலாம். இப்படி நம்ம நீராடி விட்டு முறையாக விரதம் இருந்தால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து. தீங்கின்றி அப்படின்னா எந்த விதமான சேதத்தையும் ஏற்படுத்தாத ஒரு நல்ல மழை. அந்த மழை வந்து எப்படி பொழியணும்? மாதம் மூன்று முறை பொழிய வேண்டும். ரொம்ப அதிகமாக மழை பெய்தாலும் நல்லதில்ல, ரொம்ப குறைவாக மழை பெய்தாலும் நல்லதில்ல. அதனால மாதம் மூன்று முறை மட்டுமே, அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் மாதத்துல வெயில் இருக்க வேண்டும். இடையிடையே மழை வந்து மூன்று நாட்கள் பொழிய வேண்டும். அப்படி பொழிந்தால் அந்த நாடு வளமை மிகுந்த நாடாக விளங்கும். ஓங்கு பெறும் செந்நெல் ஊடு கயல் உகள. இப்போ இப்படி செழுமையாக இருக்கும் அந்த நிலத்துல விளையும் அந்த செந்நெல் கதிர்கள் அது வந்து விண்ணளவு, அதாவது அவ்வளவு உயரமாக வளர்ந்து நிற்கின்றதாம். அதுக்கு இடையில தேங்கி இருக்கிற அந்த தண்ணியில கயல் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றது. பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப, இடையிடையே பூத்திருக்கும் அந்த பூங்குவளை மலர், பூங்குவளை மலர்கள் பூத்து குலுங்குகின்றது. இந்த மலர்ல இருக்கிற தேனை பருகி அதனால மயக்கத்தில் ஆழ்ந்து பொறி வண்டுகள், இந்த வண்டு கூட்டமெல்லாம் கண் அயர்ந்து இருக்கின்றது. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, அதாவது இப்படிப்பட்ட செழிப்பு மிக்க அந்த நிலத்துல இருக்கிற பசுக்கள், அந்த பசுவோட மடி எப்பவுமே பால் நிறைந்து இருக்குமாம். அதனால இந்த ஆயர்கள் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் இடைவிடாமல் பாலை கறந்த வண்ணம் இருக்கிறார்கள். இவர்கள் பாலை எப்படி கறக்கிறார்கள்? அந்த மாட்டோட மடியை பிடித்த மாத்திரத்திலேயே பால் சொரிகின்றது. குடம் குடமாக பால் நிரம்பி வழிகின்றது. ஒரு குடமா இரு குடமா? இல்லை இல்லை, குடங்களே பற்றவில்லை. அத்தனை பால் பெருகி ஓடுகின்றது அந்த செழிப்பு மிக்க ஆயர்பாடியில. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளலை போல பாலை சொரிகின்றன இந்த பசுக்கள். அள்ள அள்ள குறையாத பாலை கொடுக்கின்ற பசுக்கள். இங்க ஆண்டாள் வந்து அதே மாதிரி பகவானோட பெருமைகள் வந்து நம்ம எத்தனை கேட்டாலும் எத்தனை சொன்னாலும் எத்தனை கற்றாலும் அதுக்கு ஒரு முடிவே இல்லை, அது போய்கொண்டே இருக்கும். அப்படி அள்ள அள்ள குறையாத பகவானோட பெருமைகளை நாம் கேட்டுக்கொண்டே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நம்ம செய்தால் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நமக்கு நீங்காத, அதாவது எப்பவுமே நம்மை விட்டு பிரியாத அந்த பரந்தாமனுடைய அடி அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்துகிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.
மும்மாரி அப்படின்னு ஆண்டாள் இங்க எதை சொல்கிறாள்? முதல் மாரி வேதம் ஓதும் பிராமணர்களுக்காக, இரண்டாவது நாட்டை தர்ம நிலையில் ஆளும் அரசனுக்காக, மூன்றாவது கற்பு நெறி தவறாமல் வாழும் மாதருக்காக.
ஆண்டாள் முதல் பாசுரத்துல தன்னோட தோழியருக்கு பாவை நோன்பை மேற்கொள்ள வேண்டும். அந்த பாவை நோன்பை மேற்கொள்ளுவதற்கு பகவானிடத்திலிருந்து நாம் பறையை பெற வேண்டும், அதாவது பகவானோட பரிபூர்ண அருளை பெற வேண்டும் அப்படின்னு ஆரம்பித்தாள். இரண்டாவது பாசுரத்துல இந்த பாவை நோன்பை மேற்கொள்ளும் போது என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட்டியலையே தன்னோட தோழியருக்கு கொடுக்கின்றாள். வாயையும் மனதையும் கட்டுப்படுத்தினால் மட்டுமே நம்ம மனதுல இறைவன் எழுந்து அருளுவார். அப்பதான் பக்தி என்ற அந்த ஒரு எண்ணம் நம்ம மனதுல மேலோங்கி நிற்கும். அப்பதான் இந்த விரதம் நல்ல முறையில் அமையும் என்று ஆண்டாள் சொன்னாள். இப்போ மூன்றாவது பாசுரத்துல இப்படி முறைப்படி நம்ம எல்லாவற்றையும் பின்பற்றி விரதத்தை மேற்கொண்டால் இந்த விரதத்தால நமக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கே என்னெல்லாம் நன்மை அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கின்றாள். இந்த பாசுரத்துல சொல்லப்படும் அந்த ஆலயம் வந்து விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற திருக்கோவிலூர் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில். இந்த கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஐம்பத்தி மூணாவது தலம், நடுநாட்டு திருப்பதியில இரண்டாவது தலம், பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல நான்காவது தலம், தமிழ் வேதம் அப்படின்னு நம்பப்படுகின்ற நாலாயிர திவ்ய பிரபந்தம் அவதரித்ததும் இந்த திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலில்தான். திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில்ல நின்ற கோலத்துல வலது கையில சங்கும் இடது கையில சக்கரத்தையும் பிடித்தபடி வலது காலை ஆகாயம் நோக்கி தூக்கி நின்று திரு விக்ரம அவதாரத்தில், அதாவது வாமன அவதாரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். வலது கால்ல மேல்புறம் லக்ஷ்மியும் இடது காலை நமச்சு முனிவர், மகாபலி சக்கரவர்த்தி, சுக்ராச்சாரியார் இவர்களும் இருக்கிறார்கள். ஆண்டாள், கருடன் ஆகியோர் பூஜை செய்யும் தோரணையிலும் காணப்படுகின்றார்கள். பேயாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார் இப்படி பலராலும் பாடல் படும் தோரணையிலும் காட்சியளிக்கின்றார் இந்த திருக்கோவிலூர் பெருமாள். இந்த திருக்கோலத்தை கோவிலின் கருவறையில்தான் அர்ச்சகர்கள் விளக்கி சொல்ல பக்தர்கள் தரிசிக்க முடியும்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் போரி வண்டு கண்பாடுப்பா தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பாவாய்.